Hi friends, Ambur chicken biryani நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீரக சம்பா அரிசி ஒரு கிலோ இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் அளந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வரமிளகாய் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு ஸ்டார் பிரியாணி இலை எல்லாத்தையுமே போட்டு இது மாதிரி லைட்டாக பொரிய வச்சுருங்க. வெங்காயம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஆறு வெங்காயம் போடுறேன். இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஊற வச்சுருந்த வரமிளகாவை அரைச்சிக்கலாம். இது மாதிரி மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா நேகாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகாய் விழுதை சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அஞ்சு தக்காளி சேர்க்குறேன். இதோடையே சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த தக்காளியோடு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இதில் ரொம்ப மசாலா சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி ரொம்ப மசாலா வேணும்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு சிக்கன் ஒரு கிலோ சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் இந்த மசாலாலேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே பாதி வெந்துடணும், அந்த அளவுக்கு நல்லா இதுலேயே வதக்கிடுங்க. நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் இது மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். எப்பயுமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். தயிர் ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரை லெமன் இது மாதிரி புழிஞ்சிக்கோங்க. இப்போது அரிசி அளந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சம்படத்தில் ரெண்டு இருந்துச்சு. இப்போ வந்து மூன்றரை அளவு நான் தண்ணி ஊற்றுறேன். நார்மல் அரிசிக்கு ரெண்டுக்கு நாலு ஊற்றணும். இது வந்து சீரக சம்பா அரிசிங்கிறனால ரெண்டுக்கு ஒன்றரை எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, மூன்றரை ஊற்றிக்கோங்க போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியெல்லாம் போட்டுக்கிறேன். ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது உரப்பும் உப்பும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உரப்பும் உப்பும் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் தண்ணி வற்றி வே அரிசி வேகும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் வந்தோடனே நிறுத்திடுங்க. நல்லா ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.